ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உளுந்து வச்சு ஒரு puttu அவிக்க போறோம். ரெண்டு மூணு நாளாக வீடியோவே போடலை, அதனால ஒரு நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு ஃபுட்டோடி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோண்ணே. மற்ற புட்டெல்லாம் அவிக்க மாதிரி நம்ம வந்து இது கூட தேங்காய் போட்டு அவிக்க முடியாது, கூடாது.
கூடாது.
ஏன்னா அப்போ உளுந்த மாவு வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும், வெந்துச்சான்னு கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இது அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்னா, கொஞ்சமா உப்பு தண்ணி போடுவோம். உப்பு உப்பு தண்ணி இல்லை, உப்பு போட்டு இதுக்கெல்லாம் லைட்டாக தான் உப்பு போடணும்.
உப்பு தண்ணி போடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு இதை நான் கொஞ்சமாக தேங்காய் தண்ணி வச்சுருக்கேன். சூடு ம் சிம்மில் வச்சோன்னா தண்ணி நீ நல்லா கொதி. தனியாக உளுந்த மாவு மட்டும் இருந்துன்னா நம்ம இப்படி தண்ணி ஊற்றணும்னு வையான், மாவு வந்து கையில் ஃபுல்லாக ஒட்டும். ப அரிசியும் பருப்பு நம்ம இதில் சேர்த்ததுனால மட்டும்தான் எப்படி இருக்குது ஊற்றி இந்த puttu ரெடி பண்ணணும். ஆ இடியாப்பம் மாதிரி ஆயிரும். அதுக்காக வேண்டி இதை போட்டு என்ன செய்யணும்னா, நல்லா சூடாக இருக்கும் இது. சரியா? வெறும் சில்லு மட்டும் தான் போட்டிருக்கேன். இது கூட மாவை மட்டும் போட்டால் போதும், தேங்காய் போடாண்டாம். கை ஈரமாக இருக்கிறதுனால தான் நம்ம ஸ்பூனில் போடுவோம். ஓகே, இது ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு நிமிஷம் வேகணும்னா வெந்தால் மட்டுமே நல்ல மணம் வரும்.
ஆமாம், ரொம்ப ப்ரெஸ் பண்ணியெல்லாம் கொடுத்து வைக்க கூடாது தெரியுமா? மீடியத்தில் ஃபுல்லாக வைப்போம், நீட்டாக மூடிடுவோம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம்னா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம், குறைச்செல்லாம் வைக்க வேண்டாம். இது வந்து பொறு பொறுன்னு வரும். ஏன்னா நம்ம இனிமேல் தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். ஓகே, எப்படி இருக்கு? நம்ம வறுத்த கலர்ல வந்துட்டா இதை வந்து இதுவுமே நம்ம வந்து ரெடி பண்ணதுன்னா தேங்காய், சர்க்கரை, நான் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். காணாட்டு நம்ம என்ன செய்யலாம், சீனியும் போட்டு சாப்பிடலாண்ணே. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், சூடோடியே மிக்ஸ் பண்ணிடணும். இது நமக்கு இன்னும் காணாது. சர்க்கரையும் போடணும். நான் அதுக்கு நாட்டு ச சீனி, வெள்ளை சீனி சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை அவ்வளோவா சேர்க்க மாட்டோமா, சேர்த்துட்டு கண்டிப்பாக சேர்க்கக்கூடியது நல்லெண்ணெய். ஓகேயா, நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்படி உருண்டு உருண்டு வந்துடும். அதுக்காக வேண்டிதான் மொதல் என்ன செய்யக்கூடாது, நம்ம நார்மலாக பச்சரிசி புட்டெல்லாம் அவிக்க மாதிரி இதை அவிக்க முடியும், அவிக்கக்கூடாது. இதை பார்த்து உனக்கு எப்படி தோணுது?
எப்படி தோணுது?
எதை பார்த்த மாதிரி தோணுதுன்னு தெரியுதா? டக் எஸ், இந்த மாதிரி தான் இது இருக்கும்.
புட்டும் போதா?
ஏன்னா எண்ணெய் எல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணும்போது அது வந்து இப்படி உருண்டு உருண்டு வரும். அதுக்காக வேண்டிதான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யக்கூடாது, நம்ம இது பண்ணக்கூடாது, சேர்த்தே அவிக்கக்கூடாது. கொஞ்சம் ஆரட்டி இப்போ வரேன். வெள்ளை உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன் புட்டை விற்க. இதை வந்து நல்லா ப்ரௌனிஷாக வள வறுக்கணும், நாட்டு வறுக்கணும்.
வளர்க்கணும். நல்லா தண்ணி ஊற்றி வளர்க்கணும்.
இதுக்கு எப்படின்னா மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். முக்கால் கப்பு உளுந்து எடுத்தோம்னா கா கப்பு பச்சரிசி எடுக்கணும், கா கப்பு சிறுபைத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு கப் அரிசிக்கு கால் கப் எடுக்கல. நான் வந்து முக்கால் கப்பு எடுத்ததுனால கால் கப்பு பச்சரிசி, கால் கப்பு சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் கருப்பட்டி, சீனி என்னன்னாலும் போட்டு நம்ம இதை என்ன செய்தலாம், சாப்பிட்டுக்கிடலாம். அது அடுத்தால பார்ப்போம்னா ஃபர்ஸ்ட் இதை நல்லா வறுத்துருவோம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற கூடாது, வெறும் ட்ரை ரோஸ்ட் தானா. நல்லா வறுத்தா மட்டுமே puttu க்கு திரிக்கிற மாதிரி திரிக்க முடியும். இது லைட்டா செவந்துட்டா சரிதா.
ம்.
இந்த டைம்ல நான் வந்து கால் கப்பு போல அரிசி, ஓகே. இதே மாதிரி பருப்பு, பருப்பு அரிசி ஈக்குவலா எடுத்தா போதுனா
ம்.
போட்டு இனிமேல் நல்லா வறுத்துறணும். வெறும் உளுந்து மட்டும் புட்டை வச்சா வந்து ஆஹ் நல்லா வருமான்னு கேட்டா வர வரும். ஆனா வந்து அது ரப்பர் கணக்கா இருக்கும். சுட சுட சாப்பிட்டாலும் அது வெந்த மாதிரி தெரியாது. இந்த அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து நம்ம செய்யும் போது புரோட்டீனாவும் இருக்கும், நல்லா டேஸ்டாவும் இருக்கும். இது வந்து அரிசியெல்லாம் நல்லா வறுபடணும்னா பச்சை அரிசி, நான் சர்க்கரை இருந்த சர்க்கரை எடுத்துறேன். இனி இது கூட வந்து நாட்டு சர்க்கரை ஏதாவது ஆட் பண்ணிடுவேன்னா. அப்புறம் தேங்காய் பொடிசா, என்ன பேரு,
பச்சை தேங்காய்.
ஆமா பச்சை தேங்காய் பொடிசா வறுத்து எடுத்துக்கிடணும். சாரி திருவி எடுத்துக்கிடணும். இந்த ulundhu puttuக்கு வந்து அரிசியும் எல்லாம் சேர்ந்து வறுக்கிறதுலதான் இருக்கு. நீ ஆஃப் பண்ணிடுவானா சரியா? நல்ல இது வந்து பாத்திரம் குணம் கட்டி கூடின பாத்திரனால கைவிடாம என்ன செய்யணும், கிண்டணும், நல்லா வறுத்துடணும். நீ இது கொஞ்சம் ஆற விட்டு puttuக்கு திரிப்போம்ல, அந்த மெத்தட்ல திரிக்கணும். சரியா? திரிச்சுட்டு பார்ப்போம்னா ஓகே.
இதே மாதிரி நம்ம ரெண்டு மூணு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு பார்ப்போமா? ஏப்பா எப்படி இருக்கு? சூப்பரா. நம்ம இனிமேல் என்ன செய்யணும்னா, தேவைப்பட்டா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்ல, நெய்யும் ஊற்றி என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்டாக ஹெல்த்தி வைஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து முதுகு வலி, இந்த பீரியட் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஒரு ஃபுட் ஆகும் தெரியுமா? கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. நான் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.